Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாத ராசி பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு ராசிக்குமான புரட்டாசி மாத ராசி பலன்களை சொல்வதற்காக இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆச்சாரியா திருமதி கோமதிமா அவர்கள். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
மகர ராசிக்கான ராசி பலனை பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
இப்போ மகர ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி. அப்போ இந்த மகர ராசியில் பிறந்தவங்க ரொம்ப ஏமாளியாக இருப்பாங்க. ரொம்ப உண்மையாலுமே பாவமாக இருக்கிறவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். அன்புக்கு கட்டுப்பட்டுருவாங்க, அன்புக்கு ஏமாந்துருவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் எதையுமே சொல்ல வேண்டாம், நீ தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி அன்பாக கொண்டு போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு குணம் உள்ளவங்க தான். ஏன்னா அங்கே சனி இல்லையா, இப்போ பொறுமையும் நிதானமும் அவங்கக்கிட்ட இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் பொறுமையாக தான் செய்வாங்க. அதுக்கு பேர் என்னம்பாங்க, சோம்பேறிம்பாங்க. ஆனால் அது சோம்பேறித்தனம் அல்ல, நிறுத்தி நிதானமாக பக்குவமாக அந்த வேலையை செய்யறது. அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி நடந்துகிட்ருக்குது. சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஜென்ம சனி முடிஞ்சு இப்போது கடைசி ரெண்டரை வருஷம் ஆண்டு காலம் போயிட்டுருக்கு. இந்த ஒரு ஏழரை வருஷமாகவே படாத பாடுபட்டு வாழ்க்கையில் ரொம்ப நிறைய கஷ்டத்தை கொடுத்து அனுபவங்களை கொடுத்து வந்திருப்பார். இப்போவும் பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறனால நம்ம எதை பேசினாலும் ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படின்னு என்னங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் எதை சொன்னாலும் காதில் வாங்கிக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறத அங்கே எடுபடாது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்கான மரியாதை இந்த இடத்துல கிடைக்காது. ஏன்னா அவர் வேறு வக்கரமாக வேறு இருக்கார். அப்போ கோபமாக இருக்கு. நம்ம நம்ம ஏதாவது சொல்ல போனாலே நம்ம மேலே எரிஞ்சு விழுவாங்க, நம்ம மேலே கோவப்படுவாங்க. அப்போ இப்போ என்ன பண்ணணுன்னா இந்த மகர ராசிக்காரங்க கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகிற வரைக்கும். சரிங்களா? அடுத்தது ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால பணம் வரும், ஆனால் வந்து வராது அப்படிங்கிற மாதிரி இழுபறியில் வரும். ஒரு பத்து ரூபா நமக்கு வர வேண்டியது இருந்தால் ரெண்டு ரூபா வரும், அப்புறம் ஒரு மூணு ரூபா கொடுப்பாங்க, அப்புறம் ஒரு ரெண்டு ரூபா கொடுப்பாங்க. மொத்தமாக அந்த பணத்தை நம்மளால் பார்க்க முடியாது. சரிங்களா? அடுத்தது குடும்பத்துலேயும் அதே மாதிரி தான். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று நம்மளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. நம்ம ஏதாவது பேச போனோன்னா பிரச்சனைகளை கொடுத்துரும். சரிங்களா? அடுத்தது குரு பகவான். இப்போ இந்த மகர ராசிக்கு மூணு குடையவர் குரு, மூணாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார். அவர் குரு பார்க்குறாருப்பா. அப்போ என்னன்னா குரு பார்க்கறதுனால நம்ம பெரிய அளவுக்கு திட்ட மாட்டாங்க. திட்டுவாங்க, பெரிய அளவுக்கு திட்ட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கம்மியாக திட்டிட்டு போயிடுவாங்க. ஏன்னா குரு பார்த்தா என்ன பண்ணுவாங்க, அதுலேருந்து நமக்கு அதை ரெக்கவர் பண்ணி கொடுத்துருவார். அதுதான் குருவுடைய வேலை, குருவுடைய பார்வை அப்படிங்கிறது. அப்போ நம்ம ராசியவே குரு பார்க்கறனால நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம எதுலேயும் போய் சிக்கிக்க மாட்டோம், தப்பிச்சு வந்துடுவோம். அதனால் நம்ம தைரியமாக இருக்கலாம். அப்போ மூணு குடையவர் அஞ்சில் இருக்கிறனால நம்மளுடைய முயற்சிகள், எண்ணங்கள் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அதுக்கான எஃபர்ட் போடணும், நம்ம முயற்சியை செய்யணும். முயற்சி செஞ்சால் அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, கமிஷன் பேஸில் செய்யக்கூடிய வேலை, உடல் உழைப்பில்லாத வேலை எது செஞ்சாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஏன்னா செவ்வாயும் போய் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல அஞ்சு கூடையவர், அதாவது நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ வேலையை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ என்ன வேலை? உடல் உழைப்பு இல்லாத வேலை. அப்போ உடல் உழைப்பு இல்லாத வேலையை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் வந்து நாலு கூடையவர் ஆறாம் இடத்துல போயிருக்கார். அப்போ வெற்றிங்க சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கார். இப்போ இந்த காலம் நமக்கு விரய சனி தான் நடக்குது. ரெண்டாம் இடக்கும்போது நமக்கு என்ன, எல்லா எதை போட்டாலும் காசு கையில் வச்சுருந்தா தங்காது. நாலு கூடையவர் ஆறில் இருக்கிறனால ஒரு வாகனமோ அல்லது சொத்தோ அல்லது சேமிப்போ ஏதாவது ஒன்று நம்ம பண்ணி வச்சோன்னா கண்டிப்பாக அது நமக்கு வந்து பலன் கொடுக்கும். ஏன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு அப்படின்னா சிறுக சிறுக சேமிக்கணும். அப்போ நம்ம பெருசு அளவுக்கு செய்யாமல் சின்ன சின்னதாக செஞ்சுட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பதினொன்று கூடியவர் ஆறில் இருக்கிறதுனால என்னென்னா கொஞ்சம் லாபம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வந்தாலுமே கூட ஒரு சில பிரச்சனைகளோடு நமக்கு அந்த லாபம் கண்டிப்பாக வரும். அடுத்தது கடன் நமக்கு கண்டிப்பாக ஏற்படும், கடன் கொடுக்கும். கடன் வாங்குறது கூட நம்ம என்னென்னா ஒரு இந்த மாதிரி ஒரு சொத்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாங்குறதுக்கு இது மாதிரியெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிறது நம்ம ஒரு சிறப்பு அம்சமாக நமக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். மகர ராசிக்கு மகர ராசிக்கு சுக்கிரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்தாம் அதிபதி. இப்போ பத்து கூடையவர் நீசமாக இருக்கார். அப்போ ஒன்பதாம் இடத்துல வேற போயிருக்கார். அப்போ பெரிய முதலீடுகளை போட்டு நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது. சரிங்களா? ஒரு நம்ம ஒரு பதவி எதிர்பார்க்குறோமா அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தைங்களால் ஒரு மனக்கவலை கண்டிப்பாக வரும், கௌரவ குறைச்சல் ஏற்படும். அதனால் நீங்கள் ஒரு ஏதாவது குழந்தைங்க கொஞ்சம் வழி மாறி போகக்கூடிய ஒரு விஷயங்களாக இருந்தால் அது ஜாதக ரீதியாக பார்த்து நீங்கள் அந்த காலகட்டத்தை சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா நமக்கும் அந்த கோச்சார கிரகம் சப்போர்ட் பண்ணுறதுனால குழந்தைங்களால் மன உளைச்சல், குழந்தைங்களால் நமக்கு நெருக்கடி, இது மாதிரியான விஷயங்கள் கண் கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் குலதெய்வ வழிபாடு பண்ணாலும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்காத மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்காக வழிபாடு பண்ண வேண்டாம்னாலாம் இல்லை, வழிபாடு பண்ணணும். வழிபாடு என்ன இல்லையோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்போ பெண் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களால் நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் நமக்கு கொடுக்குற மாதிரியான சூழ்நிலையில் இருக்குது. அதனால் அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தது மகர ராசிக்கு புதன் ஆறு குடையவர், ஆறாம் அதிபதி இந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். அப்போ நம்ம நான் என்ன சொன்னேன், ஏற்கனவே வேலையை செய்யக்கூடிய வேலையில் நெருக்கடி கொடுக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஆறு கூடையவரும் போய் எட்டில் உட்காந்துருக்கனால இப்போ ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா வேலையே போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டில் போய் உட்காந்துட்டா கடனால் நமக்கு வருத்தத்தை கொடுக்கும், கடனா கடன் அதிகமாகும், வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டணும். அடுத்தது வேலையில் நெருக்கடி கொடுக்கும், வேலையே போயிடும். அது தசாபதிக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக கடனால் அவமானப்படுறது, வேலையினால் அவமானப்படுறது, அவமானப்பட்டு வெளியில் வர்றது, இது மாதிரியான சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் நம்ம கொடுக்கும். நம்ம கவனமாக இருந்துக்கணும். அடுத்தது எட்டாம் அதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ சூரியன் வந்து நல்லா தான் இருக்கார். நமக்கு அப்படியே ஒரு நெருக்கடி வந்தாலுமே அந்த நெருக்கடியிலேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம், நம்மளை நம்ம கண்டிப்பாக காப்பாற்றிக்க முடியும். அடுத்தது சுக்கிரன் அங்கேயே இருக்கார், கேது எட்டில் இருக்கார். மகர ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார். அப்போ பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கும்போது நமக்கு அந்த பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தையும் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம், சரிங்களா? ஆனால் மூணில் ராகு இருக்கிறதுனால நம்மளுடைய முயற்சிகள், இப்போ ராகு மட்டும் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறனால முயற்சிகள் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. அப்போ அந்த முயற்சிகளை எண்ணங்கள் வரும், பிரம்மாண்டமாக நினைப்பீங்க, அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலான்னு. ஆனால் கொஞ்சம் அப்படியே சோர்வாக விட்டிங்கன்னா எல்லாமே ஸ்டாப் ஆயிடும். அப்போ அந்த முயற்சிகள் என்ன வந்தோடனேயே அதை வேகமாக செயல்படுத்திடணும். இப்போ ஒரு இடமாற்றம் பண்ணுறது, ஒரு வெளிநாடு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ணுறது, கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு, பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு சிறப்பான காலகட்டம் இந்த காலகட்டம். அதையெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே வரலாம், சரிங்களா? இப்போ ராகுனா பிரம்மாண்டம். அப்போ பிரம்மாண்டமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மிகச்சிறப்பான முறையில் நமக்கு அமைஞ்சு கொடுக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கணும். ஏன்னா ராகு என்பது மாயை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அந்த மாயை கொடுத்து ஏமாற்றத்துக்கான ஒரு சூழ்நிலையும் கொடுக்கும், சரிங்களா? அதனால் அதை மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இப்போ இந்த மகர ராசிக்கு இதெல்லாம் பொதுவாக நான் சொல்லிட்டேன். இதில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி நேசமாக இருக்கனால குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்காது. அதே மாதிரி இவங்களுடைய வீட்டில் ஒரு பெண்ணுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அந்த பெண்ணுடைய வழிபாடு, அதாவது முன்னோர்கள் வழியில் பெண்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த முன்னோர்களுடைய வழிபாடு கண்டிப்பாக அவங்க செய்யணும். இந்த அமாவாசையில் ஏதாவது ஒரு திதி தர்ப்பணங்கள் கொடுத்து குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் இவங்க தாராளமாக இந்த காலகட்டத்தில் செஞ்சுட்டு வரலாம். என்ன செய்யக்கூடாதுன்னா, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பேச்சுவார்த்தை, இதெல்லாம் கவனமாக நம்ம இருந்துக்கணும். அதெல்லாம் நம்ம செஞ்சோன்னா கொஞ்சம் நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேச அது ஒரு பிரச்சனையாக போய் நமக்கு முடிஞ்சிடும். சே வேலை செய்கிற இடத்துல அமைதியாக போய்க்கணும். இது ரெண்டு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள், முன்னோர்களுடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். முடிந்த வரை இந்த மாதம் மகர ராசிக்கு புதன் வந்து ஆறு எட்டாம் அதிபதியாக இருக்கிறனால, சாரி ஆறு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறனால கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லா சிறப்பாக வந்துடுவீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் தான் பெருமாள் பிறந்திருக்காரு திருவோண நட்சத்திரத்தில். அதனால் புரட்டாசி மாதம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணிங்கன்னா மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
ரொம்ப நன்றிங்கம்மா. மகர ராசி பத்தி ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல்ல இன்னொரு ராசி பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்மா.
நன்றி, வணக்கம்.